சித்தாந்தம் ஔபனிஷதம் சுத்தாந்தம் பரமேஷ்டினஹ சோனாதரம் வயம் கிஞ்சித் வீணாதரம் உபாஸ்மஹே. ந கிஞ்சன சிவாதன்யம் ந கிஞ்சன சிவாத் பரம். அனைவருக்கும் வணக்கம். நான் ரமேஷ் சுவாமிநாதன். பொதுவாக ஜாதகத்தை எடுத்துட்டு ஒரு ஜோதிடரிடம் அணுகக்கூடிய, ஆலோசனை கேட்கக்கூடிய மக்கள் ஜோதிடருக்கும் சரி, அந்த ஜாதகத்தை கேட்கக்கூடிய அன்பர்களுக்கும் சரி, ஜாதகம் என்ன என்கின்ற புரிதல் இருக்கா என்றால் அது கேள்விக்குறி என்றே சொல்ல வேண்டும். தன்னுடைய பிரச்சனைகள் தீரவும் தன்னுடைய கஷ்டங்களை நிவர்த்தி செய்து கொள்ளவும் நம்ம வந்து ஒரு ஜோதிடரை அணுகிறோம். அவங்க பரிகாரங்கள் சொல்கிறாங்க, பூஜைகள் சொல்கிறாங்க, தீர்வுகளை சொல்கிறாங்க, நல்லதை சொல்கிறாங்க. சரி, இந்த டோட்டல் ஜாதகம் அப்படிங்கிற விஷயத்தில் என்னவாக அதை புரிஞ்சுக்கணும்? அது காலத்தை காட்டக்கூடிய கண்ணாடியாக புரிஞ்சுக்கலாமா? அப்படி இல்லை என்று சொன்னால் நம்மளுடைய நன்மை தீமைகளை உள்ளடக்கிய ஒரு பயோடேட்டா, பூர்வ ஜென்மத்தில் நாம் என்ன பண்ணினோம் அல்லது இந்த ஜென்மத்தில் நம்முடைய பலாபலன்கள் என்னவாக அமையப் போகின்றது என்பதை அறியக்கூடிய ஒரு கருவியாக கருத முடியுமா என்றெல்லாம் நம்ம கேள்வி எழுப்பி பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ரொம்ப யோசிக்க வேண்டியதில்லை. சாஸ்திரமே நமக்கு வந்து எப்படி நாம் ஒரு ஜாதகத்தை புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்கான விளக்கத்தை தந்துடுறது. நமக்கு எல்லாருக்கும் தெரியும், அந்த ஜாதகம் எழுதுறச்சே முன்னாடி ஜனனி ஜென்ம சௌக்கியானாம் வர்தனி குல சம்பதாம் அப்படிங்கக்கூடிய ஸ்லோகம் பிரசித்தமானது. எல்லாரும் அதை எழுதி தான் பாரம்பரியமாக ஜோதிடம் சொல்லக்கூடிய அன்பர்கள், ஜோதிட அபிஞர்கள் அதை எழுதி தான் ஜாதகம் எழுதுவாங்க. அது மாதிரி இன்னொரு ஸ்லோகம் கூட உண்டு. ஜென்மாந்தர ஆர்ஜித சுபாசுப சூச்சனாய சம்லிக்யதே ஜனனகாலஜ பத்திரமேதத்து அப்படின்னு ஒரு ஸ்லோகம் உண்டு. ரெண்டு வரியில, நான்கு வரியில ஜாதகம்னா என்ன, அதை எப்படி புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறத தெல்ல தெளிவாக நமக்கு அது விளக்கும். மறுபிறவி என்பதில் நமக்கு நம்பிக்கை உண்டு, கர்மா என்பதில் நமக்கு நம்பிக்கை உண்டு. இதெல்லாம் நமது சனாதன தர்மத்தினுடைய அடிப்படை கொள்கைகள் இல்லையா? அதை தழுவி தான் ஒரு கருத்தை சொல்றது. ஜென்மாந்தர ஆர்ஜித சுபாசுப சூச்சனாய சம்லிக்ஷதே ஜனனகாலஜ பத்திரம் ஏதத்து. நாம் பிறவியில் செய்த, முற்பிறவியில் செய்த ஆர்ஜிதனா சம்பாதிக்கப்பட்ட என்று பொருள். நாம் என்னெல்லாம் நாம் நமக்குன்னு சேர்த்து வச்சோமோ அது புண்ணியமோ பாப்பமோ அதை சூச்சனாப்படுத்துவதற்கு, அதை தெரிவிப்பதற்குத்தான் இந்த பத்திரம், இந்த ஜாதகம் என்பதே எழுதப்படுகின்றது அப்படின்னு ஹெட்லைன் எழுத சொல்லி சாஸ்திரம் சொல்கிறது. இப்போ ஜாதக நோட்டை நம்ம பிரிக்கிறச்சேவே இது நம்மளுடைய தீவினை நல்வினையினுடைய குறிப்பேடு அப்படின்னு புரிஞ்சுக்கிற மாதிரி தான் சாஸ்திரம் சொல்கிறது. சரி, ஏதோ ஒன்று நமக்கு நன்மையாகவோ தீமையாகவோ நிகழ்கிறது. நன்மையாக நமக்கு நிகழ்ந்ததுனால் அதை பற்றி கவலை இல்லை, சந்தோஷப்படுவோம், ஒரு ஹாப்பினஸ் கிடைக்கும். பட் ஏதேனும் ஒரு தீமை விளைகிறது, படிப்பு தடப்படுறது, திருமணம் தடப்படுறது, நினச்ச காரியம் நடக்க மாட்டேங்கிறது, வீடு வாங்கணும்னு முயற்சி பண்ணுறோம் அது தடப்படுறது, அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் ஏதோ ஒரு வகையில் நாம் எடுத்து வைக்கக்கூடிய அப்ஸ்டெப்ஸ், உயர்நிலை படிகள், வாழ்க்கையில் முன்னேற வேண்டும் என்கின்ற அந்த வேட்கையில் நாம் பயணப்படும் வேளையில் அவைகளுக்கு ஏதோ ஒரு வகையில் தடைகள் நேர்கின்றன அப்படின்னு வச்சுப்போமே. இப்போ அதுவும் வந்து நம்மளுடைய கர்ம வினை தான் அப்படின்னு பொறுத்துன்னு போயிடலாமா அப்படின்னா வேண்டாம் அப்படின்னு சொல்கிறது. கர்ம வினை என்பதை புரிந்து கொண்டால் போதும், அந்த வினையின் பயனாக வரக்கூடிய தீமைகளை நிவர்த்தி செய்து கொள்வதற்கும் வாய்ப்பு உண்டு அப்படின்னு ஜோதிடம் சொல்கின்றது. முதல் வரி சொல்லிட்டேனா, இரண்டாவது வரியில சொல்றது எஸ்ய அவலோகன பராத்து அபிவிருத்த சௌக்கியாக. எந்த ஒரு ஜாதகத்தை பார்ப்பதினால் சௌக்கியம், நன்மை, சுபம், மங்களம் அபிவிருத்தியாகுமோ அதை எழுதுறேன் அப்படின்னு அதில் வரும். கடைசி லைன் தான் அதில் ஹைலைட். என்னன்னு கேட்குறீங்களா? சாந்தியா அவதூத துரிதாஸ்ச பவந்தி சர்வே. இப்போ நன்மை வருதுன்னா நம்ம ஒரு ஹாப்பினஸ் வருது, ஒரு மகிழ்வை தரக்கூடிய வகையில் அந்த நன்மை அமைகிறதுன்னு வச்சுங்கோ. அது ஒன்றும் நீங்கள் கார் வாங்க போகிறீங்க, அல்லது மேல் உத்தியோகத்தில் ப்ரமோஷன் வரப்போகிறது, இல்லைன்னா வாழ்க்கையில் உயரப்போகிறீர்கள் என்று ஒரு ஜோதிடர் சொன்னாரே என்றால் நமக்கு மகிழ்ச்சி கிட்டும். பட் ஏதோ உங்களுக்கு ஒரு தீவினை சூழ்ந்திருக்கு, அப்படி இல்லைன்னா உங்களுக்கு டைம் சரியில்லைன்னு சொல்லும்பொழுது நமக்கு மனசு ஒரு கலக்கத்தை கொடுக்கும். இல்லை நான் முன் சொன்னது மாதிரி வாழ்க்கை பயணத்தில் ஏற்படக்கூடிய தொய்வுகளுக்கு, தடங்கல்களுக்கு ஒரு விடை தேட வேண்டும் என்கின்ற ஒரு உணர்வு வருதுன்னு வச்சுங்கோலேன். அதற்கு தான் சாந்தி பரிகாரங்கள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குன்னு அதில் சொல்கிறது. சாந்தியா அவதூத துரிதாஷ்ச பவந்தி சர்வே அப்படின்னு சொல்லி முடிக்கிறது. சாந்தி பரிகாரங்களால், பூஜை புனஸ்காரங்களால், வழிபாடுகளால், ஆராதனைகளால் விலக்கப்பட்ட துன்பத்தை உடையவர்களாக நாம் இருக்கின்றோம் அப்படின்னு சொல்கிறது. அப்போது நமக்கு ஒரு இடையூறு, வாழ்க்கையில் முன்னேற வேண்டும் என்கின்ற எண்ணத்தோடு பயணப்படக்கூடிய நபர்களுக்கு ஏற்படக்கூடிய இன்னல்கள், இவைகளை களைவதற்கு பரிகாரங்கள் உதவும். பரிகாரங்களால் அதை களைந்து கொள்ள முடியும், நிவர்த்தித்து கொள்ள முடியும் அப்படின்னு அந்த ஸ்லோகத்தில் வர்றது. அப்போது நன்மை தீமை, நல்வினை தீவினை இவைகளின் தொகுப்பே ஜாதகம். அதை எழுதுகிறேன்.
ஜனனகாலஜ ஜன்மஜ ஜன்மாந்தரார்ஜித சுபாசுப சூச்சனாய சம்லிக்யதே ஜனனகாலஜ பத்திரமேதத்து. ரெண்டாவது வரி எஸ்யாவலோகன பராத் அபிவிருத்த சௌக்கியாக சாந்தியாவதூத துரிதாச்ச பவந்தி சர்வே இப்படின்னு முடியறது. அப்போ நன்மை வந்தால் அதை மகிழ்வோடு ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஒருவேளை தீமை வருமேயானால் அதையும் வழிபாட்டின் வாயிலாக நிவர்த்தித்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு உண்டு என்று இந்த ஜாதகத்தினுடைய தலைப்பு ஸ்லோகம் நமக்கு உணர்த்துகின்றது. எனவே ஏதோ ஒரு தலைவிதிதான் அல்லது கஷ்டத்தை அனுபவித்தே தீர வேண்டும் என்று அதை நமக்கு ஒரு பாரமாக இல்லாமல் பூஜை புனஸ்காரங்கள் வழிபாடுகளின் வாயிலாக வரக்கூடிய, ஏற்படக்கூடிய, விளையக்கூடிய தீமையை கூட நன்மையாக மாற்றக்கூடிய தன்மை நமது சனாதன தர்மம் மனிதர்களுக்கு, உயிரினங்களுக்கு அளிக்கின்றது என்பதுதான் இதில் நாம் உட்பொருளாக கொள்ள வேண்டிய விஷயம். நீதிசாரம்னு ஒரு நூல், அது அழகாக சொல்லும் எப்படி வந்து ஒரு ஜாதகம் வந்து யாருடைய கிருப்பையினால் இது எழுதப்பட்டது அப்படிங்கிறதுக்கு சொல்லும். தவமுடை பிரம்மதேவன் தனது கை தொடங்கி முன்னன் சிவனுடைய அருளினாலே கர்ப்பத்தில் நிச்சயிப்பான் அப்படின்னு முடிகிறது. இப்போ நமக்கு பிரம்மா எழுதக்கூடிய அந்த பிரம்ம லிபி இருக்கு இல்லையா, தலையெழுத்துன்னு சொல்கிறோமே, அது எப்படி என்று சொன்னால் தவமுடைய தபஸ் நிறைய உடைய பிரம்மா என்ன பண்ணுவாராம், தனது கை தொடங்கி அவர் தான் எழுத ஆரம்பிக்கிறார், பட் அவரே எழுதலை, சிவனுடைய அருளினாலே தனது கை தொடங்கி முன்னன் சிவனுடைய அருளினாலே கர்ப்பத்தில் நிச்சயிப்பான். இந்த கர்ம வினைகளை நிச்சயித்து தருவது என்பது பிரம்மாதியர்களின் வேலை அல்ல, அதை செய்யக்கூடியவர் பரம்பொருள். அது அவரே செய்யலை, அவருக்கு கீழே இருக்கக்கூடிய பிரம்மாதிகளை கொண்டு செய்விக்கிறார். இதை தான் சித்தாந்தமும் சொல்கிறது, அதைத்தான் இந்த நீதிசார பாடலும் சொல்கிறது. நமக்கு வந்து ஒரு தீமையோ நன்மையோ விளைகின்றது என்று சொன்னால் அந்த கர்ம வினைகளை நிச்சயித்து இவன் இப்படி என்கின்ற வரையறை வகுத்து அதை போதித்து அருளுவது என்பது பரமேஸ்வரனுடைய திருவருள். சிவனுடைய அருளினாலே கர்ப்பத்தில் நிச்சயிப்பான்னு நீதிசாரம் என்கின்ற நூலில் அழகாக சொல்லப்பட்டுள்ளது. எனவே ஜாதகம் என்பது, நான் நிறைய நான் மக்களை நான் எங்கள்கிட்ட ஜாதகம் கொண்டு வரும்பொழுது பார்க்குறேன், தீமைன்னு சொன்னால் இல்லை ஏதோ ஒரு ஒரு துக்கம் வரப்போகிறது, அப்படி இல்லைன்னா ஒரு சிறிய தடங்களை தாண்டி அவன் லைஃப்பை வந்து அமைச்சிக்க வேண்டிய இருக்கும் அப்படிங்கிறத சொன்னாலும் கூட அவங்களுக்கு மூஞ்சி சுருங்கி போய்டுறது. ஆஹா கஷ்டம் வரப்போகிறதே அப்படிங்கக்கூடிய கவலையும் அச்சமும் அவர்களுடைய மனதில் எழுவதை காண முடிகிறது. அப்படிலாம் அவசியமே இல்லை. நம்மளுடைய சனாதன ஹிந்து தர்ம மரபில் கஷ்டத்தை நீ அனுபவிச்சே தீரணும் அப்படிங்கிற மாதிரியான கொடூரமான ஒரு தண்டனை அப்படியெல்லாம் நமக்கு விதிக்கப்படவே இல்லை. நாம் இறையருளுக்கு பாத்திரமாகும் வண்ணம் சாஸ்திரங்களில் சொல்லப்பட்ட, நமது சமய அற நூல்களில் சொல்லப்பட்ட அனுஷ்டானங்களை, கடமைகளை, வழிபாடுகளை செவ்வனே பக்தியோடு செய்தோமேயானால் எத்தகையதொரு பாபமும் நம்மை விட்டு ஓடிப்போகும், விலகும். திருமூலர் தான் சொல்றார், சிவசிவ என்கிற தீவினையாளர். அந்த பாடல் சொல்றச்சே என்ன சொல்றார்? சிவசிவ என்றிட தீவினை மாளும் அப்படிங்கிறார். இந்த இரண்டு எழுத்தை சொல்ல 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 நம்மளுடைய தீவினையே கூட மாளும். அப்போ நீங்கள் நாமபாராயணத்தினாலேயே, ஜப்பத்தினாலேயே, ஸ்மரணத்தினாலேயே, நினைப்பதாலேயே கூட பாபங்களை விலக்கி கொள்ள முடியும் என்கின்ற எளிய வழிகளை கூட நமக்கு அறநூட்கள் போதித்திருக்கின்றன. எனவே ஜாதகம் என்பது நம்மளுடைய நன்மை தீமைகளை அறிவிக்கக்கூடிய கோப்பு, குறிப்பு என்பது உண்மையாயினும் அதில் இருக்கக்கூடிய தீமைகளை கண்டு பயப்பட வேண்டிய, அச்சப்பட வேண்டிய, கவலையுற வேண்டிய அவசியமில்லை. அதற்கு தீர்வு பரிகாரத்தின் வாயிலாக இறைவனே அருளியிருக்கின்றார் என்பதை அறிந்து அதன்படி நடந்தோம் என்று சொன்னால் நிச்சயம் நமக்கு நல்வழி கிடைக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். நகிஞ்சன சிவாதன்யம் நகிஞ்சன சிவாத்பரம். வணக்கம்.